நண்பர்களே, இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா அழகர் கோயிலில் இருக்கான். இன்றைக்கி ஆடி பெருக்கு, ஆடி பெருக்கு இன்றைக்கி அழகர் கோயிலில் வந்திருக்கீங்க நண்பர்களே.
ஆடி பதினெட்டாம் இருக்கு.
ஓ சாரி, பதினெட்டாம் பெருக்கு சார்ண்ணே சார்ண்ணே. ஆமாம் நண்பர்களே, இன்னைக்கு பதினெட்டாம் பெருக்கு. நம்ம அண்ணன் அண்ணன் தான் சொல்கிறாப்புல லபா பழ கடைக்கு வந்திருக்கோம் அழகூரில். இப்போ அண்ணனை காமிக்கிறேன். அண்ணன் உங்கள் பேர் என்ன?
பஞ்சவர்ணம்.
இந்தா இருங்க உங்க. நான் அண்ணன் இருக்காங்க, பஞ்சவர்ணம் அண்ணன். அண்ணே வணக்கம் சொல்லுங்கண்ணே எல்லாத்துக்கும். ஹாய் சொல் ஹாய் சொல்லுங்கண்ணே, ஹாய் சொல்லுங்கண்ணே.
ஆயினே
ஓகே. அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னா இது என்ன பழம்ண்ணே? இது என்ன பழம்ண்ணே?
நவாப்பழம்ண்ணே.
இது லவா பழம், இது
இது ரம்புட்டான்,
ரம்புட்டான், இது ப்ளம்ஸு, இது வந்து கல்லாம காய் மாம்பழம், கிளிமூக்கு காய்.
அது பிளம்ஸு, கிளிமூக்கு காய்.
நண்பர்களே, இந்த கல்லாம காய்க்கு இந்த உப்பையும் தொட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அவ்வளோ டேஸ்ட், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ கடை பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே கடை தான். கூட்டத்தை பாருங்கள், அழகர் பஸ் ஸ்டாண்டு தான் நண்பர்களே, அழகர் கோயில் பஸ் ஸ்டாண்டு. அழகா மலையான் மலையை பார்த்தீங்களா? லவ்வா பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்ணன் இப்போ தான் பிடிக்கிட்டு வந்துருக்கானே. ஃப்ரெஷ்ஷானே பழம் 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 லவ்வா பழம் ஃப்ரெஷ்ஷா இப்போ தான் பிடிக்கிட்டு வந்துருக்கீங்க.
ஆமாண்ணே, அதானே.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
மேலே போகலாமா?
ஒரு தண்ணி பழம் இது பயங்கர வியாபாரம். இது தண்ணி பழம் ஈ முக்கிய கூடாதுன்றக்காக இப்படி கூடாரமெல்லாம் போட்டு வச்சுருக்காரு பாருங்க ஐயா. ஐயா, இது நீங்கள் தான் கட் பண்ணீங்களா? இது சூப்பராக கட் பண்ணியிருக்கீங்க, அருமையாக இருக்குது.
ஆமா, அது வந்தா தானே மக்கள் கவர்ச்சியா வாங்குது.
ஆமாம், கவர்ச்சி அவங்க நாங்கள் இந்த பழம் எவ்வளோ ஒன்று இது?
முப்பது ரூபா
பரவாயில்ல, வந்து இது பப்பாளி பழம் தானே, சூப்பராக இருக்குண்ணே.
பப்பாளி.
இது இது ஆல்ரெடி மாங்காய் உப்பு போட்டு வச்சுருக்கீங்க, நல்லா சூப்பராக இருக்கும் போலங்க.
உப்பு போட்டு மசாலா போட்டு வச்சிருக்கேன். ஆமா,
வெரி குட்ண்ணே. உப்பு போடாதுக்கு இதெல்லாம் இது டப்பாலாம் எவ்வளோண்ணே?
டப்பா முப்பது ரூபானே பிளம்ஸு.
ஆ
மாங்காய் அறுபது ரூபா.
அப்படியா?
ஆமா, பப்பாளி முப்பது ரூபா, வெள்ளரிக்காய் அறுபது ரூபா.
இது வெள்ளரிக்காயா? ம், ரேட்டெல்லாம் கம்மி கிடையாது, ஒரே ரேட்டு தான்.
ஆமா, எது விலை கூட அது விலை கூட விற்பான்.
Super super.
ஆமா, எது விலை கம்மியா விற்க அதை கம்மியா வித்துருவோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான். எனக்கு ஒரு பப்பாளி பழம் பார்சலு, ஒரு பப்பாளி பழம் பார்சலு.
ஆ சரி தரேன்.
கவரில் என்ன? சரி போடுங்க. பெரிய பெரிய ஆ பெரிய ரைட்டு.
பேப்பரில் வச்சு கவரில் வச்சு தரேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
பறி போடவா?
ஆமாம், லைட்டாக லைட்டாக பொடி போடுங்க. தனியாக கூட வைங்க, தனியாக வைங்க பொடி. அண்ணன்ட்ட ஒரு பப்பாளி பழம் வாங்கியாச்சு நண்பர்களே.
பார்சல் பப்பாளி பழம் வாங்க. எவ்வளோண்ணே விலை? முப்பது ரூபாயா?
முப்பது ரூபா தான்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
அடுத்து வேணா வேற என்ன வேணும்?
வேறு ஒன்றும் வேணாம். இந்த அண்ணன் கடையில் நீ வாங்கணும்ல?
ஆ சரி.
ஆமாம் போதும்.
பொடி தனியாக தரவா?
அண்ணே பொடி மட்டும் தனியாக கொடுங்கண்ணே.
தாரேன் தாரேன்.
இந்தாங்கண்ணே பணம்.
சில்லறை இல்லையானே?
சில்லற இல்லை அண்ணே. எனக்கு இந்த இந்த பழம் வேணும். இந்த இந்த பழம் இது என்ன கல்லாம காய் தானே? ஆ கொடுங்க. இல்லை பொடி நான் வாங்கிட்டே இருக்கேனே. இல்லாட்டி பொடி ஒரு பேப்பரோட கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆ ஆ இந்தா வரேன் வரேன். அண்ணே இது எவ்வளோண்ணே? ஓகேண்ணே. அண்ணே அது சில்லறை கொடுங்க.
இந்தாங்க உங்களுக்கு இருபது ரூபா.
ஆ தேங்க்ஸ்ண்ணே அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரிண்ணே.
ஆ பொடி மட்டும் தனியாக கொடுங்கண்ணே. போதும்ண்ணே, கொஞ்சம் போடுங்கண்ணே. கொஞ்சம் போதும் போதும் போதும். அண்ணே இந்தாங்க உங்களுக்கு இருபது ரூபா. நண்பரே அடுத்து வந்து கல்லாம காய் வாங்கியாச்சு அண்ணங்கிட்ட. அண்ணன் பேருண்ணே பஞ்சவர்ணம் அண்ணன்ட்ட வாங்கியாச்சு. ஓகே தேங்க்ஸ்ண்ணே. ஓகே நண்பர்களே, அப்படியே காருக்கு போய் உட்காந்து ரெண்டையும் சாப்பிட்ருவோம் நண்பர்களே. அண்ணே வரேண்ணே, பாய்ண்ணே.
ஆ சரிண்ணே, பாய்.
நண்பர்களே இப்போ வந்து மாங்காய் வாங்கியாச்சு. அருமையான கல்லாமக்காய் மாங்காய் அழகூரில் வந்தாச்சு. எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அருமையான பப்பாளி பழம் ஒன்று வாங்கியாச்சு நண்பர்களே. வேறு லெவல் தான் சொல்லணும் டேஸ்ட்டுங்க. பாருங்க, பப்பாளி பழம் ஒன்று வாங்கியாச்சு. நல்லா உப்பு போட்டு அடடடடடா, எதை சாப்பிட்றதுன்னு தெரியல. முதல்ல இங்கே பாருங்க, முத பப்பாளி பழம் சாப்பிடுவது நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது. வெறும் முப்பது ரூபா தான் நண்பர்களே. சார் சத்தியமாக சரியான இனிப்பு. இன்னைக்கு காலை டிஃபனு தான். இங்கே ஆடி பதினெட்டு அளவுல வந்தேன். அதே வீடியோ முதல்ல பார்த்துருப்பீங்க, எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
சும்மா சொல்லக்கூடாது நம்மள, செம்ம டேஸ்ட், வேறு லெவலில் சொல்லணும். முப்பது ரூபாய்க்கு கொடுத்தாலும் உங்களுக்கு ஒருத்தா இருக்கு. லெவல் போலாம். அப்பா சத்தியமா செம்ம டேஸ்ட் நண்பர்களே. ஆஹா, அடடடடா. ம், அடுத்து என்ன? மாங்காய். ஆ, இது வேற லெவலு. உப்பு பாருங்க, உப்பு உப்பு. இது போல உப்பு மாங்காய் செம்ம டேஸ்ட் நண்பரா. பப்பாளி முப்பது ரூபா, மாங்காய் இருபது ரூபா. உண்மையிலே ஒருத்து. ம், யாராருக்கெல்லாம் எச்சி ஊறுது நண்பர்களே கமெண்ட் பண்ணுங்க. ம், யாராருக்கெல்லாம் எச்சி ஊறுது கமெண்ட் பண்ணுங்க. ஆஹா, ச. ம், ஆஹா. ம், எல்லாமே தின்னு முடிச்சு வச்சுக்கணும் போல. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுற சப்போர்ட் பண்ணாத அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் பதினெட்டாம் தேதி இன்னைக்கு பதினெட்டாம் பேருக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும். என் வீடியோ பார்க்குற எல்லாருமே, பார்க்காதவங்களும் சரி, எனக்கு லைக் போடுறவங்களும் சரி, பேடு கமெண்ட் பண்ணுறவங்களும் சரி, எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த நாள் இனி நாள் அமைய எல்லா வளையறவனை வேண்டிக்கிறேன். பைக்கில் எல்லாரும் போகும்போல ஹெல்மெட்டு போட்டு போங்க. லைசன்ஸ் ராக்ஸ் பையில வச்சுக்கோங்க. சண்டை விடாமல் குடும்பத்தில் சந்தோஷமா இருங்க. இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye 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 see you, tata.